Friends, welcome to UshasUlagam. இன்றைக்கி நம்ம சௌ சௌ வச்சு ஒரு டக்குன்னு ஒரு சாம்பார் அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சௌ சௌ வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்குது. உடம்புக்கு இது ரொம்ப நல்லது. இதோட பயன்களை நம்ம முதல்ல பார்த்துடலாம். சௌ சௌவில் நம்ம சாம்பார், கூட்டு, பொரியல், மோர்க்குழம்பு, கறி கூட கூட போடுவாங்க. இது மாதிரி நம்ம பல வகைகளில் செஞ்சு சாப்பிடுவோம். சில பேர் இது வந்து நீர்க்காய் மட்டும் நினைப்பாங்க. இது நீர் சத்தும் இருக்குது, இதில் நார் சத்தும் நிறைய இருக்குது. இது வந்து மலச்சிக்கல் வரவே வராது. இது அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டாக்க நிறைய சத்துக்கள் இருக்குது. தினமும் இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைக்கும். கொழுப்பெல்லாம் கரைஞ்சிச்சுன்னா உடம்பு நல்லா நல்லா அழகாக இழைச்சி நல்லாயிருக்கும். அடிக்கடி இதை நம்ம சேர்த்துக்கணும். நார் சத்து நிறைஞ்சி இருக்குது. சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற கொழுப்பையெல்லாம் இது கரைச்சிடும்ன்றாங்க. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம இதை சட்டுன்னு ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சவுச்சவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறோம். சவுச்சவில் இந்த ஓர பகுதியை மட்டும் கட் பண்ணி அந்த காயோடு வச்சு தேய்ச்சோம்னாவே சளி பிடிக்கிறது கூட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஓரத்தில் கட் பண்ணி அந்த காயிலே வச்சு நம்ம தேய்க்கணும். தேய்ச்சிட்டு நம்ம இது மாதிரி கட் பண்ணி வைக்கணும். தோலை சீவிட்டு கட் பண்ணிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சுருக்கிறோம். குக்கரில் பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பும் பாசிப்பருப்பையும் சேர்த்துருக்குறோம். அது கூட சவுச்சவையும் நம்ம போட்டுக்கலாம். சவுச்சவு வந்து ரொம்ப குழையாது, அதனால் பருப்போடையே அது வெந்துடும். அதுக்கு மேலேயே உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இதுவும் அந்த பருப்போடு சேர்ந்து நல்லா குழஞ்சி நல்லா வரும். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் மேலே போட்டுக்கலாம். குக்கரை இப்போ மூடி விசில் போட்டுடலாம். எதுவுமே போட வேண்டாம். இந்த காய்கள் மட்டும் பருப்போடு வேகட்டும். விசில் போடலாம். குக்கர் பருப்பு வெந்துருச்சு. அந்த பக்கத்து எட்டை வச்சிட்டோம். பாத்திரம் வச்சுருக்கிறோம். நம்ம குழம்ப வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலும் போதும். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, 2 ஜீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டிருக்கோம். 2 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பருப்புலேயே போட்டிருந்தால் குழஞ்சிருக்கும். பருப்பில் போட மறந்துட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம்.
நம்ம வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பவுடர். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிற மூணாவது தண்ணி கழுவிட்டு மூணாவது தண்ணி இது. அதில் தான் நம்ம சாம்பார் எல்லாமே வைக்கிறோம். சாம்பார்னு இல்லை, எந்த குழம்பா இருந்தாலும் அதில் தான் வைக்கணும். அதில் ஒரு உமி சத்துலாம் நம்மளுக்கு கிடைக்கும். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். பருப்பு வெங்காயம் தக்காளியோட இந்த நம்ம சவுச்சவும் வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா காய் வேகிறதுக்குலாம் ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சட்டுன்னு ஆயிடும். அது மேலேயே நம்ம கொத்தமல்லியெல்லாம் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு லாஸ்ட்டாக தான் கொத்தமல்லி போடணுன்னு கிடையாது. கொத்தமல்லி வாசனையோட சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி நல்லா மணந்து வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் கீண்டி போட்டுக்கலாம். கீண்டி மட்டும் போடணும். இன்னும் 2 நிமிஷத்தில் இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். நல்லா கலக்கி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மருத்துவ குணம் நிறைந்த உடம்புக்கு நன்மை பயக்கும் இந்த நூக்குள் சாம்பார், சவு சவுன்னு சொல்லலாம், நூக்குள் சொல்லக்கூடாது, சவு சவு மேரக்காய் சொல்லுவாங்க. இந்த சாம்பாரை நம்ம சாம்பார்னு இல்லை, இந்த காயை வச்சு அடிக்கடி ஏதேனும் ஒன்று செஞ்சு நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாம்பார், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.